சினிமாவில் எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலுமே அசால்ட்டாக நடித்து ஊதி தள்ளுபவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். புராண கதைகளாக இருக்கட்டும், தலைவர்கள் வாழ்க்கை வரலாற்று படங்களாக இருக்கட்டும், அந்த கேரக்டரில் அப்படியே பொருந்துபவர் தான் நடிகர் திலகம். இன்றும் கர்ணன், வீரபாண்டி கட்டபொம்மன், ராஜராஜ சோழன், கப்பலோட்டிய தமிழன், திருவருட்செல்வர், திரிசூலம், தெய்வமகன் போன்ற படங்களை பார்த்தால் அப்படி மனுஷன் என்னமா நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு அவர் நடிப்பிருக்கும் என்று வியப்புடன் கேட்க தோன்ற நமக்கு பல தலைவரின் வாழ்க்கை வரலாற்றுக்கே தனது நடிப்பால் உயிர் கொடுத்து அவர்கள் இப்படித்தான் இருந்திருப்பார்கள்னு சொல்லி உணர வச்சவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். நடிகர் திலகம் நடித்த எத்தனையோ படங்கள்ல 1993ல வெளியான படம் தான் பாரம்பரியம். மறைந்த இயக்குனர் நடிகருமான மனோபாலா இயக்கிய இந்த படத்துல பல வருடங்களுக்கு பிறகு சிவாஜியும் சரோஜா தேவியும் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் நடித்த போது மனோபாலா நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு ஒரு சீன் ஒன்றை குறிப்பிட்டு நீங்கள் நடந்து வரும்போது உங்கள் அங்கவஸ்திரம் கீழே விழ வேண்டும் சொல்லியிருக்காராம். ஒளிப்பதிவாளர் இந்த காட்சிக்கு தேவையானபடி கேமராவை செட் செய்து அங்கவஸ்திரம் கீழே விழும்போது அங்கு ஒரு கேமரா வந்து செட் பண்ணியிருந்தாராம். அது கேமரா பேர் பேபி கேமரா. இப்போது காட்சி தயாராவதாம். மனோபாலா ஆக்ஷன் என்று சொல்ல நடிகர் திலகம் கம்பீரமாக நடந்து வரும்போது அவர் சொன்ன இடத்துல தானாக அங்கவஸ்திரம் விழுகிறது. மனோபாலாவிற்கு ஆச்சரியம் தாங்க முடியலையாம். எப்படி இது சாத்தியம்? எவ்வளவு பெரிய நடிகராக இருந்தாலுமே சொன்ன இடத்துல அங்கவஸ்திரத்தை விழ வைக்க முடியாது. நடிகர் திலகத்துக்கு இது எப்படி சாத்தியம் சொல்லி விழிக்க அவரிடமே கேட்டு விடலாம் சொல்லி கேட்டிருக்காராம். அப்போது நடிகர் திலகம் மனோபாலாவை பார்த்து,
இது ரொம்ப சிம்பிள்ரா, நான் தான் கையை வச்சு கீழே இழுத்து விட்டேன்னு சொல்லியிருக்காரு.
இதை படத்தில் தெரியாதவங்க கேட்கும்போது நான் நடிக்க வரும்போது கேமராமேனிடம் எந்த லென்ஸ் பொருத்தப்பட்டுள்ளது என்று கேட்பேன். க்ளோஸ்அப் காட்சியா அல்லது பாதி பிரேமா அல்லது முழுவதுமாக தெரிவேனா என்று கேட்டுக்கொண்டு அவர் சொல்வதற்கேற்ப என்னோட நடிப்பு இருக்கும். காட்சிக்கு பாதி ஃப்ரேம் மட்டும் தேவைப்பட்டது, எனவே அந்த அளவிற்கு மட்டும் நடித்துவிட்டு கீழே கையை வச்சு அங்கவஸ்திரத்தை இழுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லி நடிகர் திலகம் சொல்லியிருக்காரு. மனோபாலாவிற்கு ஆச்சரியம் தாங்கவில்லையாம். இதே போலதான் அழுங்காட்சிகளிலும் ஷாட் எடுக்க போகும் முன்பாக கிளிசரின் கண்களில் போட்டுக்கொண்டு அப்படியே மூடி இருப்பாராம். ஆக்ஷன் என்று சொன்னதுமே கண்களில் ஓரங்களில் லேசாக இமைக்க கண்ணீர் தானாக கொட்டுமாம். இப்படிதான் நடிகர் திலகம் தனது நடிப்பு ரகசியங்களை மனோபாலாவிடம் சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு டெக்னிக்கல் ரீதியாக காட்சியின்படி எந்த அளவு தேவையோ அந்த அளவிற்கு மட்டும் இயல்பாக நடித்து தன்னுடைய நடிப்பு திறனை அசால்ட்டாக வெளிக்காட்டியிருக்கிறார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஆச்சரியத்தை கொடுக்கலாம். நடிகர் திலகத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இப்போ இன்ஸ்டியூட் போய் நிறைய பேர் வந்து படங்களை பார்த்து சினிமா வந்து கற்றுக்கிறாங்க. ஆனால் நடிகர் திலகத்தோட நடிப்பை பார்த்தால் போதும் வேற லெவலில் ஒரு மிகப்பெரிய நடிகன் ஆகலாம்னு சொல்லிட்டு கமலஹாசனே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. கமலஹாசனுக்கு வந்து மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் வந்து நம்ம நடிகர் திலகம் சிவாஜி தான். இப்போ நம்ம ரஜினியை வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனால் ரஜினியோட முக்காவாசி ஸ்டைல் நம்ம நடிகர் திலகத்துக்கு தான் எடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதுக்கு ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ்லாம் வந்து யூடியூப்ல இன்னும் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.